Welcome to our channel. T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. Find the H C F of two five two five two five and three six three six three six. ரெண்டு நம்பரோட மீ போவா காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நம்ம நார்மலாக உள்ள சின்ன நம்பர்ஸ்க்குலாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். இந்த மாதிரியான நம்பர்ஸ் வந்து காமன் ஃபேக்டர் எடுக்க கஷ்டம். ஸோ அதனால எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்க. தனித்தனியாக ஃபஸ்ட் எழுதிக்கலாம். Two five two five two five first நம்பரை தனியாக எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து அஞ்சால டிவைட் ஆகும் அப்படின்னு நம்மளுக்கு ஈஸியாகவே கண்டுபிடிச்சிருவோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அஞ்சு போட்டு பார்ப்போம். ஐயஞ்சு இருபத்தஞ்சி, அடுத்து ஜீரோ வரும், அடுத்து மறுபடியும் ஒரு அஞ்சு, ஜீரோ வரும், அஞ்சு. இதுக்கப்புறம் ஒரு அஞ்சால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா one zero one zero one இந்த மாதிரி வரும். இது அப்படியே நம்ம வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, three six three six three six. நம்ம டூவால் டிவைட் பண்ணலாம். டூவால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு எட்டு ஒன்று எட்டு ஒன்று எட்டு இந்த மாதிரி வரும். அடுத்த ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா nine zero nine zero nine இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் நைனால் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா one zero one zero one இந்த மாதிரி வரும். இப்போ பாருங்க, இந்த ரெண்டு நம்பருக்குமே வந்து வேற எந்த ஃபேக்டர்ஸும் காமனாட்டு இல்லை. ஸோ இந்த one zero one zero one வந்து ரெண்டு ஃபேக்டர் வந்து காமனாக இருக்குது. ஸோ இதான் இதோட H C F, one zero one zero one. அவ்வளோதான் ஆன்சர்.